அப்பா, நம்ம ஐஸ்கிரீம் ஏதாச்சும் வாங்குவோமாப்பா?
என்னது, நாளைக்கு பள்ளிக்கூடத்தை வச்சுக்கிட்டு பீச்சில் விளையாண்டுட்டு தண்ணியில் விளையாண்டுட்டு ஐஸ்கிரீம் கேட்குதா? சரி சரி வாங்கி தரேன், உங்கள் அம்மாட்ட வீட்டில் சொல்லிவிடாத.
டேய் சூர்யா, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. டங் ட்விஸ்டர் சேனல் போடுறேன்ற பேர்ல ஸ்கூல் பக்கமே ஆளை காணும்.
என்ன டீச்சர் சொல்கிறீங்க? இவ ஸ்கூலுக்கே வரலையா? நான் தானே டெய்லி இவங்க ரெண்டு பேரையும் கிளப்பி விடுறேன். அப்போ எங்கடா போய் மட்டை அடிச்சுட்டு வர்றீங்க ரெண்டு பேரும்?
அப்பப்பா இல்லப்பா, நான் ஸ்கூலுக்கு தான்ப்பா போயிட்டு வரோம் நானும் அருணும். அவங்க டீச்சர் வந்து வேற யாரும் நினைச்சிட்டு என்ன அப்படி சொல்றாங்கப்பா. டங் ட்விஸ்டர் சேனல்னு கரெக்டாக சொல்றாங்க, ஆனா என்னன்னு தெரியலப்பா. இருங்கப்பா கேட்போம்ப்பா. டீச்சர் டீச்சர் ஒழுங்கா பாருங்க டீச்சர். டங் ட்விஸ்டர் சேனல்ல வீடியோ போடுறது அருணும் சூர்யாவும் தானே டீச்சர்? நாங்கள் ரெண்டு பேரும் கிளாஸ்க்கு வந்துட்டு தானே இருக்கோம். ரொம்ப நாள் லீவ் போட்டது சிவா டீச்சர். எங்கள் அப்பாட்ட சொல்லுங்க டீச்சர், இல்லைன்னா அடி பின்னி எடுத்துருவாரு. அட ஆமா சிவா, சாரிடா சாரிடா, சா சாரி சார் சாரி சார். நான் தான் ரெண்டு பேரும் ஒரே சேனலில் இருப்பாங்களா, அதை நினச்சிட்டு நான் டக்குன்னு அப்படி சொல்லிட்டேன் சிவான்னு நினச்சிட்டு. டீச்சர் எப்ப டீச்சர் வந்து? இதுதான் டீச்சர் எங்கள் அப்பா. அருண், நீயும் இங்கே தான் இருக்கியா? கொஞ்சம் மிஸ்டேக்காக சிவான்னு சிவான்னு நினச்சிட்டு சூர்யாவை வந்து ஸ்கூலுக்கே வரலன்னு சொல்லிட்டேன் உங்கள் அப்பாட்ட தெரியாமல். சாரி. அடியாத்தி, தெரியாம சொல்லிட்டீங்களா? எங்க அப்பாட்ட சொன்னீங்களா? இல்லைன்னா அடி பின்னி எடுத்துருவாரே.
சொல்லிட்டாங்கடா சொல்லிட்டாங்கடா.
என்னடா இப்படி பயப்படுறீங்க உங்க அப்பாவுக்கு? பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் அப்படித்தான் உங்களை வளர்க்கணும். சேட்டை தான் சரியான சேட்டையால பண்றீங்க ரெண்டு பேரும்.
என்ன டீச்சர் சொல்கிறீங்க? சேட்டை ரொம்ப பலமோ ஸ்கூலில்?
இல்லை சார் இல்லை சார், அப்படிலாம் ரொம்பலாம் சேட்டை பண்ணல. நான் கிளாஸில் அதட்டுற மாதிரி இங்கேயும் என்னடா சேட்டை அதிகமா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
சரி சரி, நீங்கள் தான் இவங்க இங்கிலீஷ் டீச்சரா? நல்லா இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறீங்க. டங் ட்விஸ்டருன்ற பேரில் இங்கிலீஷாக நல்லா பேசி தள்ளுறாங்க.
ஆமாம் சார், நான் தான் அருண் சூர்யாவோட இங்கிலீஷ் டீச்சர்.
சரி சரி, அருண் சூர்யா, உங்கள் இங்கிலீஷ் டீச்சருக்காண்டி ஒரு டங் ட்விஸ்டர் சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமாம் ஆமாம் சூர்யா, நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நேரில் ஒன்று சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் தான் அந்தந்த இதுக்கு ஏற்ற மாதிரி சொல்கிறீங்க போல இருக்கே. இப்போ மீனை பற்றி ஏதாவது சொல்லுங்கள் பார்ப்போம். மீனை பற்றியா? டேய், நம்ம தான் ஒன்று எடுத்து விட்றா. சரி சரி. Fisherman fish fresh fish for Fridays fish fry.
சரிதான், டீச்சர் மாட்டியாச்சு இன்னைக்கு.
Okay, fisherman fish fresh fish for Fridays fish fry.
கரெக்டாக சொல்லிட்டீங்களே திக்காம. சரி, நான் தமிழில் சொல்கிறேன் டங் ட்விஸ்டரை, அதை சொல்லுங்க பார்ப்போம். கடற்கரையில் கரடிக்காரன் கரடி கட்டிக்கொண்டு காற்று காற்றாய் கடலில் குதிக்க கலங்கி கொண்டான்.
கடற்கரையில் கரடிக்காரன் கரடி கட்டிக்கொண்டு, மறந்துட்டேன் வேட. எங்களை மாதிரியே நீங்களும் தமிழ்ல உள்ளதை மறந்துட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், உங்களை மாதிரி நானும் தமிழில் உள்ள டங் ட்விஸ்டர் வேர்டிங்ஸ்லாம் மறந்துட்டேன். உம், சரி சரி, உங்கள் எல்லார்ட்டையும் பேசினதில் டைம் போகிறதே தெரியல. ரொம்ப சந்தோஷம் சார், உங்களை மீட் பண்ணதில், பேசினதில் எல்லாம். நான் கிளம்புறேன் சார். ரொம்ப நன்றி, டங் ட்விஸ்டர்லாம் நல்லா சொல்கிறீங்க. கிளம்புறேன் சார்.
சரிங்க டீச்சர். பசங்க ஏதாவது சேட்டை பண்ணால் சொல்லுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க சார்.
அப்பா, இப்போ ஐஸ்கிரீம் வாங்கி தாங்கப்பா. ஐ, ஐஸா? வாங்கப்பா வாங்கப்பா, வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிடுவோம்ப்பா.
சரிடா, வாங்கடா, போய் வாங்கி தரேன்டா, வாங்கடா போவோம்.
ஓகே வீவர்ஸ், இன்னைக்கு நடந்த விஷயங்கள்ல உங்களுக்கு என்ன பிடிச்சதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. டங் ட்விஸ்டரை ட்ரை பண்ணி பாருங்க. Keep learning, keep growing. See you in the next twist.